அவர் போறதுக்கான ஒரே ஒரு காரணம் tasmacல அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டு அப்படின்னு பல்வேறு தலைவர்கள் சொல்றாங்க. இந்த ரெய்டுக்கு பயந்து தான் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அஹ், அஹ், சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி, வேதனை என்றால் வாழ்க்கை என்றால் வா- தாங்காது பூமி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பாட்டு பாடிக்கிட்டு Delhi க்கு கிளம்பியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் செந்தில் பாலாஜி அட்டா- tasmacல ரெய்டு நடக்கும்போது இங்கிருந்து யாராவது ஒருத்தர் போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க. அதே போல வந்து வருமானத்துறை சோதனை வரும்போது உதயநிதி stalin போயிட்டு மோடியை சந்திக்கிறாரு. அதே போல இங்கிருந்து அஹ், ஏதாவது ஒரு அஹ், சோதனையோ ரெய்டோ எது நடந்தாலும் டக்கு டக்குன்னு கிளம்பி துரைமுருகன் வீட்டில் ரெய்டு இருந்தால் துரைமுருகன் Delhi க்கு போயிட்டு வர்றாரு. Delhi க்கு என்ன பானிபூரியும் பாவுபாஜியும் பேல்பூரியும் சாப்பிட்றதுக்காக போவாங்க? Delhi க்கு போனால் எதுக்கு போவாங்க? ஒரே ஒரு விஷயம் தான், Delhiயில கூட தலைவர்களை பார்க்க. இப்போ தமிழ்நாட்டை சார்ந்த தலைவர்களை பார்க்கணும் இங்கேயே பார்த்துருவாங்க. இல்லை இல்லை, நாங்கள் முக்கியமான ஒரு வேலையாக அங்கே போகிறோம். Delhiயில ஒன்றும் முக்கியமான வேலை, அதுவும் ஊட்டி கொடைக்கானல் கிடையாது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு.